இறையின் தூதரே.
அவருடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழான்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த ஆண்டு இந்த மதரசாவினுடைய ஆண்டு விழாவுக்கு எப்படி இருபத்தஞ்சு வயசோ, அதே மாதிரி நம்முடைய ஹஜரத் அவங்க இங்கே பணிக்கு சேர்ந்து ரெண்டாயிரம் அரபி கணக்குப்படி இதோட அவங்களுக்கு இருபத்தஞ்சு வருஷம் இந்த பள்ளியில் இமாமா சேர்ந்து முடியுது. இந்த ஊருக்காக அவர்கள் செய்த சாதனைகள் என்பது நிறைய இருக்கு. உங்க கண்ணுக்கு முன்னாடி பார்க்கக்கூடிய சாதனைகள்ல ஒண்ணு என்னன்னா இந்த மதரசாவுடைய ஆண்டு விழாக்கள். இன்னொன்னு, உங்க முன்னாடி நிக்கிற நாங்க மூணு பேரு, இன்னும் ரெண்டு பேரு பணியில இருக்கிறாங்க. மொத்தம் அஞ்சு ஆலிம்களை அதற்கு இருபத்தைந்து ஆண்டுகள்ல உருவாக்கி இருக்காங்க. ஒரு ஒருத்தர் ஓதிக்கிட்டு இருக்காரு. இது போன்ற சாதனைகளை அதற்கு நம்ம ஊருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இமாமத்து பணி மட்டும் தன்னுடைய பணியாக இல்லாமல் ஊருக்காக, இந்த பள்ளிக்காக எத்தனையோ பணிகளை கடமையை தாண்டி செய்யக்கூடிய ஒரு இமாமா அல்லாஹ் நமக்கு ஹஜரத் அவர்களை தந்திருக்கிறான். அவர்களுக்காக வேண்டி ஜவாதுபட்டி புது உலமாக்களின் சார்பாக சின்ன நினைவு பரிசையும் பொன்னாடையையும் போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. பொன்னாடையை நமது ஊரின் முத்தவல்லி அவர்கள் பொன்னாடையை கொடுத்து கண்ணியப்படுத்துவார்கள். போட்டோ எடுங்கப்பா. நான் எங்க ஊர் அஜத்துக்கு
அல்லாஹ் எனக்கு கிடைத்த, அல்லாஹுவால் எனக்கு வழங்கப்பட்ட இந்த பாக்கியத்திற்கு என்னுடைய பெற்றோர்கள் முதல் காரணம். எனவே இந்த பொன்னாடியை என்னுடைய தந்தையாருக்கு அணிவிக்கிறேன்.
இந்த மாதிரி எங்க ஊர் இமாமுக்கு பள்ளியில சேர்ந்து இருபத்தி வருஷம் ஆச்சு அப்படின்னு எங்க மதரசாவினுடைய தலைவரும் மதுரை மாவட்ட அரசு காசியுமான சபூர் மைதீன் சொன்னேன். அப்போ அவங்க வந்து அஜரத்தோட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய, அஜரத்து கூட அஜரத்து வந்து அவங்க மேல கொஞ்சம் விருப்பமாக இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேருக்கு தொடர்பு அதிகமாக இருக்கு. மதுரை மாவட்ட காசியாக இருக்கக்கூடிய சபூர் மைதீன் அஜரத் அவர்களுக்கும் அஜரத்துக்கும் கொஞ்சம் நெருக்கம் இருக்கிறதுனால, அஜரத்து வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால நான் என்னால் வந்து அவங்களுக்கு என்னால் பொன்னாட பொத்த முடியாது அப்படிங்கிறதுனால என் சார்பாக உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களை வச்சு அவங்களுக்கு பொன்னாடை பொத்துங்க அப்படின்னு அஜரத்து சொல்லி சொல்லி விட்டுருக்காங்க. அவர்கள் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
காரியதரிசி அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்துவார்கள். அவரையும் சொல்லிடுங்க.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அஜித்து அவங்க பொன்னாடி எடுங்க, அவர் பொன்னாடி எடுங்க.
இவங்களே கொடுத்தோம்.
அதே மாதிரி முன்னாள் காரியதரிசிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களும் பொன்னாடை பொறுத்துறேன்னு சொன்னாங்க. அவங்களும் இமாம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்துகிறார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
பரிசு ஓப்பன் பண்ணிருங்க. அடுத்தபடியாக பொன்னாடை மட்டும் இல்லாம அஜர்த்துக்கு நினைவு பரிசாக ஒரு ஒரு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அதை நாங்கள் மூணு பேரும் மல்லிவாசலுடைய நிர்வாகிகள் இணைந்து அந்த நினைவு பரிசை அஜர்த்துக்கு கொடுக்குறோம். நாங்கள் இங்கிட்டு வந்து அதான் நிர்வாகிகள் வாங்க, அவர்
இல்லை, இங்கிட்டு போயிடும்.
பார்த்துட்டு அவங்க அவங்க கொடுக்குறாங்க, வாங்க அவங்க கொடுக்குறாங்க. முன்னாள் காரியதரிசி அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அஜர்த்துக்கு அல்லாஹு தாலா எல்லா விதமான நலவு துவா செய்யக்கூடிய வயசு இல்லைனாலும் அஜர்த் அவங்களுக்கு எல்லா விதமான நலவுகளையும் உடல் ஆபியத்தோடு வாழ்ந்து நமது ஊருக்காக நமது மாணவர்களுக்காக சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தரணும். இது மட்டும் இல்லாமல் நிறைய மாணவர்களை உருவாக்கக்கூடிய பாக்கியம் அஜர்த்துக்கு கிடைக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் அஜர்த்து வந்து எங்கள் அஞ்சு மாணவர்களை உருவாக்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ நான் வந்து முஸ்தபா அஜர்த் வந்து பத்து வருஷமாக நான் பத்து வருஷமாகவும் அஜர்த் எட்டு வருஷமாகவும் ஒரு மதரசால உஸ்தாதாக இருக்கோம். எங்கள்கிட்ட பல பல மாணவர்கள் ஓதுறாங்க. இப்போ அவங்க எங்கள்கிட்ட ஓதுனவங்க இப்போ அவங்க பல மாணவர்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க உருவாக்குவாங்க. இது வந்து கியாமத்து நாள் வரைக்கும் இப்படியே போய்கிட்டே இருக்கும். அஜர்த்து தொடர்புல எங்க மூலமா யாரெல்லாம் உருவானாங்களோ, யார் யாரெல்லாம் உருவானாங்களோ, அவங்க மூலமா யார் யாரெல்லாம் உருவானாங்களோ, அவங்க மூலம் யார் யாரெல்லாம் உருவானாங்களோ, கியாமத்து நாள் வரைக்கும் இந்த தொடர்பு போய்கிட்டே இருக்கும். அப்ப கியாமத்து நாள் வரைக்கும் இந்த தொடர்பு போய்கிட்டே இருக்கும்போது அவங்க செய்யற நன்மையில இருந்து அஜரத்துக்கு ஒரு பங்கு இருக்குங்கிறத நம்ம நினைச்சுக்கணும். அதனால நமது ஊர்ல இருந்து இந்த அஞ்சு உலமாக்கள் மட்டுமல்லாமல் ஓதுவதற்கு முக்கியத்துவம் கொடுத்து உலமாக்கள் நிறைந்த ஊராக ஆக வேண்டும் என்பது அஜர்த்துடைய ஆசை. அதனால தாங்கள் கவனத்தில் கொண்டு அதை நிறைவுபடுத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அஜர்த் அவங்களுக்கு நிறைவான எல்லா வளங்களையும் அல்லாஹ் தாலா தர வேண்டும். உடல் ஆபியத்தோடு இந்த உலகத்தில் இருக்க வேண்டும், நமது ஊருக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற துவாவையும் செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.